நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும். எத்தனை பேர் நீங்க எல்லாம் யாருமே ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம்னா ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. யூனிஃபார்ம் எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது என்ன இருக்கு? இத்தனை வருஷம் ஹாஸ்பிடல் வேலை பார்த்துமே கொத்தடிமையா இருக்குங்க. அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியில போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் ஒரு தேவதைகளின் கண்ணீர் போராட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த தேவதைகள் யாருன்னா செவிலியர்கள். அவங்க இப்போ ஒரு வாரமாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. செவிலியர்னா சில பேருக்கு தெரியாது. செவிலியர்னா யார் தெரியுமா? அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா இருப்பாங்களா அந்த நர்ஸ், அவங்கள தான் நம்ம செவிலியர்னு சொல்லுவோம். அந்த நர்ஸுன்றவங்க நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் தெரியுமா? நம்ம அம்மா வயிற்றுல இருந்து வர்றப்ப அந்த உலகத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறோம் பார்த்தீங்களா? அப்போ நம்மளை கையில் ஏந்தி அந்த தொப்புள் கொடியை நறுக்கி அம்மாவுக்கு முன்னாடி முதல்ல குளிப்பாட்டுற ஒரு தாய் யார் அப்படின்னா அந்த செவிலியர் தாய் தான். அவங்க இப்போ என்ன கேட்டுட்டாங்க? பணி நிரந்தரம் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு நிலையான ஒரு ஊதியம் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன பெரிய பெரிய வீடு, எனக்கு சொகுசு கார் வாங்கி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. வெறும் பணி நிரந்தரம் மட்டும்தான். அதை அரசாங்கத்திட்ட கோரிக்கையாக வச்சுட்டே இருந்திருக்காங்க. அந்த கோரிக்கையை அரசாங்கம் செவிசாய்க்கலன்னு இவங்க ஒரு போராட்டம் அறிவிச்சிட்டாங்க. போராட்டம் அறிவிச்சு போராட்டம் பண்ணால் அந்த இடத்துல பிடிச்சி கொண்டு போய் வேற இடத்துல விடுறது, இன்னொரு இடத்துல கொண்டு போய் ஒரு திருமண மண்டபத்தில் வச்சு அந்த திருமண மண்டபத்தில் அங்கேயும் உள்ளிருப்பு போராட்டமாக இவங்க அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மின்சாரத்தை ஃபர்ஸ்ட் அந்த உரிமையாளரை வச்சு துண்டிக்க வச்சாங்க. அடுத்து தண்ணீர் சப்ளை அதை துண்டிக்க வச்சுட்டாங்க. அப்போ இவங்க போராடிட்டு இருக்காங்க. சில செவிலியர்கள்லாம் சிறுநீர் கூட கழிக்க முடியாம, நாப்கின் கூட மாற்ற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த உரிமையாளரை மிரட்டி அவங்கள கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா தள்ளி விட்டுட்டாங்க வெளியே.
நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும். எத்தனை பேர் நீங்க எல்லாம் யாருமே ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம்னா ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. யூனிஃபார்ம் எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது என்ன இருக்கு? இத்தனை வருஷம் ஹாஸ்பிடல் வேலை பார்த்துமே கொத்தடிமையா இருக்குங்க. அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியில போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க.
இதுக்கு ஊடால நம்ம மாசு இருக்காரே, மா சுப்பிரமணியன், அவர் போய் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அப்ப பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப ஊடகங்கள் போய் அவங்கள்ட்ட பேட்டி கேட்டிருக்காங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காலி பணியிடங்களை நிரப்ப சொல்றாங்க, காலி பணியிடம் இங்க தமிழ்நாட்டுல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏன் சார் இல்ல, இப்பதான் கலைஞர் கூர்நோக்கு மருத்துவமனைன்னு ஒண்ணு கட்டியிருக்கீங்க, ஊருக்கு ஊர் இருக்கிற அந்த பழைய மருத்துவமனையில புது கட்டிடங்கள் கட்டுறீங்க, அந்த கட்டிடங்களுக்கெல்லாம் புது டாக்டர்ஸ் புது நர்ஸ் எல்லாம் வேண்டாமா, போட மாட்டீங்களா? அப்ப அந்த பழைய டாக்டர்ஸ் பழைய நர்ஸையே அந்த வேலையும் பார்க்க வைக்கிறீங்க, பணிச்சுமையை அவங்க மேல ஏத்துறீங்க. அதைத்தான் சொல்றாங்க. அதை பிரிச்சு புது வேலை போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பழைய ஆளுகளுக்கு கொஞ்சம் பணி சுமை குறையும். அந்த மாதிரி இல்லாம இப்ப செவிலியர் திருத்த சட்டம் அந்த விதின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாங்க. அந்த விதிப்படி ஒரு செவிலியர் 6 பெட்டை தான் பராமரிக்க முடியும் அப்படின்றது ஒரு சட்டம், ஒரு விதி இருக்கு மக்களே, அப்படி ஒரு விதி இருக்கு. அந்த மாதிரி 6 பெட்டுக்கு மேல ஒரு நர்ஸு கொண்டு போய் 10 பெட்டு 15 பெட்டுன்னு ஒப்படைச்சாங்கன்னு வைங்க, அந்த நர்ஸு வந்து தன்னுடைய பணி சுமையினால தன்னுடைய மென்டல் ஸ்டேபிள் இல்லாம அவங்க மருந்தை கிருந்த மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அது எவ்வளோ பெரிய உயிருக்கு பாதிப்பாகும். நர்ஸு தான் ரொம்ப முக்கியம். டாக்டர்ஸ் கூட அப்படியா என்ன செய்து ஏது செய்துன்னு சொல்லி கேட்பாரு. இப்படி நின்றுட்டு இந்தந்த மருந்து அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அந்த பார்த்துக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அதை வேலை வேலைக்கு மருந்து, இப்போ ஒரு காயம் இருந்துச்சுன்னா அதை தொடச்சி கட்டு போட்டு நேர நேரத்துக்கு மருந்து கொடுத்து ஊசி கொடுத்து அதை பூரா ஃபாலோ பண்ணுறது யாருன்னா இவங்க தான், இந்த நர்ஸுங்க தான். அவங்களுக்கு பணி சுமை இருக்கக்கூடாது, மைண்டு ரிலாக்ஸாக இருந்தால் தான் நம்ம உயிருக்கு உத்தரவாதம். அதனால சிஎம் சார், கொரோனா காலத்தில் ரெண்டே ரெண்டு தேவதைகளாக நம்மளுக்காண்டி போராடினாங்க. தன் உயிரை கூட துச்சமாக மதிச்சு வந்தவங்க யாருன்னா இந்த செவிலியத்தாயும் இந்த தூய்மை பணியாளர்களும் தான். ஆனால் அவங்க 2 பேரை தான் இப்போ கண்ணீரில் மூழ்க விடுறீங்க. அவங்க கண்ணீர்லாம் உங்களை சும்மாவே விடாது. இதனுடைய பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் 2026 நீங்கள் பார்ப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. வணக்கம்.
நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும். எத்தனை பேர் நீங்க எல்லாம் யாருமே ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம்னா ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. யூனிஃபார்ம் எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது என்ன இருக்கு? இத்தனை வருஷம் ஹாஸ்பிடல் வேலை பார்த்துமே கொத்தடிமையா இருந்துட்டு அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியில போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க.